வணக்கம், வாங்க லதா வியூஸ்க்கு. இன்றைக்கி நம்ம சேனல் என்ன பார்க்க போகிறோன்னா மக்ரோனி, சிக்கன் மக்ரோனி. அது செய்யறதுக்கு ஒரு மிக்ஸி ஜார் எடுத்துக்கிட்டு ஒரு சின்ன துண்டு பட்டை, ஒரு நாலு லவங்கம், நாலு ஏலக்காய், ஒரு அஞ்சு பாதாம் சேர்த்துட்டு நல்லா அரைச்சி வச்சுக்கோங்க. நல்லா பேஸ்ட் தண்ணி விட்டு அரைச்சி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு அடிகனமாக இருக்கிற ஒரு லெகன் வச்சுக்கோங்க. அதில் வந்து ஒரு நூற்றம்பது கிராம் அளவுக்கு கடலை எண்ணெய் சேர்க்குறேன். அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு பிரிஞ்சி இலை, ஒரு நட்சத்திர சோம்பு, நாலு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி அதில் சேர்த்துக்கிறேன். ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி, புதினா ரெண்டுத்தையும் பொடியாக கட் பண்ணி அதில் சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறம் ஒரு நாலு தக்காளி, பெருசாக இருக்குது, சின்னதாக இருந்தால் அஞ்சு தக்காளி நல்லா கலந்து விட்டுட்டு இந்த வெங்காயம் வதங்கிறதுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். அப்புறம் நம்ம சேர்க்கும்போது பார்த்து சேர்த்துக்கலாம். இப்படி நல்லா வதங்கினதுக்கப்புறமா அதுக்கப்புறம் ஒரு முக்கால் கேஜி அளவுக்கு சிக்கன் போன்லெஸ்ஸாக வாங்கி கழுவி மஞ்சள் பொடி போட்டு கழுவி சுத்தம் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் இது கூடவே சேர்த்துக்கலாம். சிக்கன் வந்து அப்படியே வெந்துடும். ஒரு நிமிஷத்துக்கு நல்லா வேகட்டும். அதுக்கப்புறம் மசாலாங்கெலாம் சேர்த்துடலாம். அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி, ரெண்டரை ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாத்தூள் சேர்க்குறேன். நீங்கள் காரம் பார்த்து சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, பாதாமோ பட்டை லவங்கம் ஏலக்காய்லாம், அதையும் இது கூடவே சேர்த்துருங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து ஒரு பத்து நிமிஷத்துக்கு மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா சிக்கன் ஒரு முக்கால் வாசி வெந்துடும் இப்போவே. அதுக்கப்புறம் நான் முக்கால் கேஜி அளவுக்கு மக்ரோனி எடுத்திருக்கேன். அது முக்கால் கேஜி வந்து எனக்கு நாலு டம்ளர் வந்துச்சு. அதையும் ஒரு ஒரு நிமிஷம் அளவுக்கு சுடு தண்ணியில் போட்டு நல்லா கொதிக்க வச்சு அதுக்கப்புறம் வடித்து சாதம் வடித்த மாதிரி வடித்து இதில் போட்டிருக்கேன். மக்ரோனி வந்து நான் வேக வைக்கல, ஹாட் வாட்டரில் மட்டும் போட்டு எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் இப்போ நான் வந்து மக்ரோனி முக்கால் கேஜி சொன்னால் நாலு டம்ளர் வந்து நாலு டம்ளர் வந்துச்சு எனக்கு. அதனால் நாலு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்க்குறேன். மேல் முடி தேங்காய் வந்து அரைச்சி பால் ஒன்றாவது பால், ரெண்டாவது பால், மூணு பால் எடுத்திருக்கேன். அது நாலு டம்ளர் வந்துச்சு. ஒன்றுக்கு ஒன்று போட்டு செஞ்ச உடனே பாருங்கள், பிரியாணி மாதிரி உதிரி உதிரியாக வந்திருக்கு சிக்கன் மக்ரோனி பிரியாணி. அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. சூப்பராக நான் வெங்காய பச்சடி கூட சர்வ் பண்ணேன். நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். குழந்தைங்களுக்கும் கொடுக்கலாம், ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். நான் கோலா உருண்டையோடு சர்வ் பண்ணுறேன். Thank you.